ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளில் தியானிக்கக்கூடிய வேதவசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 14ஆம் அதிகாரத்திலே 37வது வசனம். பின்பு அவர் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதைக் கண்டு பேதுருவை நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் நீ விழித்திருக்க கூடாதா? கெத்செமனே தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று அவர்களை விழித்திருங்கள், எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லிவிட்டு சிறிது தூரம் அப்பாலே போய் அவர் ஜெபித்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் திரும்பி வந்து பார்த்தபோது தான் அழைத்து சென்ற 3 சீசர்களும் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தார். ஆனால் பேதுருவை நோக்கி மட்டும்தான் அவர் கேட்கிறார், சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? ஆகவே ஜெபத்தினுடைய நேரம் கர்த்தர் தெளிவாக சொல்லிவிட்டார். கிறிஸ்து ஜெபிக்கிறார், ஆனால் சீசர்கள் தூங்கிவிட்டனர். கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாமோ தூங்கிக் கொண்டிருக்கின்றோம், அல்லது மாம்சத்துக்குரியவைகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இப்படியாகத்தான் இன்றைக்கு இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஏன் விழித்திருக்க சொன்னார், ஏன் சீசர்களை ஜெபிக்க சொன்னார் என்றால், அவர்களை சாத்தான் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான். ஆகவே இன்றைக்கு சாத்தான் நம்மை மேற்கொள்ளாதபடி நாம் மாத்திரமல்ல, நமக்கு மாத்திரமல்ல, எல்லாருக்குமாகவும் கிறிஸ்துவுக்காகவும் நாம் ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். ஜெபத்திற்கு நாம் ஜெபத்தின் ஆவி நமக்கு வேண்டும். ஒரு உள்ளான மனிதனிலே ஆவி என்பது மிகவும் உயர்ந்தது, மிகவும் உன்னதமானது. அதனால்தான் ஆவி உற்சாகம் உள்ளது என்று சொல்லுகிறோம். ஆனால் மாம்சம் என்பது எல்லா கேடுகளையும் நம்மை இழுத்துச் செல்வது, மிருக இயல்பை கொண்ட குணத்தை கொண்டது. இப்படி மாம்சத்தின்படி நடப்பதால் தான் மனிதனுக்கு பலவீனங்கள் வருகின்றன, அது அபாயத்திற்கு கொண்டு செல்கின்றன, இறுதியில் மரணத்திலே கொண்டு போய் விடுகின்றன. ஆகவே இதற்காக மாம்சமானது நமக்கு பயத்தை உண்டாக்குகிறது, சோதனை செய்கிறது. ஆகவே இப்படி பேதுருவுக்கும் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைதான். ஏனென்றால் இதே பேதுருதான் சொல்லுகிறார், பின்னாளிலே ஒரு வசனத்திலே அவர் சொல்கிறது, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறது என்று பேதுரு சொல்கிறார். ஆனால் கெத்செமனே தோட்டத்திலே அவர் தூங்கிக் கொண்டிருந்தனாலே, அவரோடு இருந்தவர்களும் தூங்கிக் கொண்டிருந்ததினாலே அவர்களை பிசாசானவன் கொண்டு போய்விட்டான். விரைவிலேயே அவர்கள் விழுந்து போனார்கள், சாத்தானுக்கு இரையானார்கள். பேதுரு மட்டுமல்ல, மற்ற எல்லா சீசர்களும் கூட இயேசுவை விட்டு ஓடிப்போனார்கள். ஆக இன்றைக்கு ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம் உள்ளது. அந்த ஒரு மணி நேரம் ஜெபிப்பதற்கு கூட நமக்கு ஆவி உற்சாகமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் மாம்சம் பலவீனம் உள்ளது என்பதுபடி நம்மை ஜெபிக்க விடாமல் நம்மை தூக்கத்திற்கு அழைத்து செல்லும். ஆகவே இன்றைக்கு நமது சரீரமானது விழித்திருக்கிறதா அல்லது உறங்கிக் கொண்டிருக்கிறதா? நம்முடைய ஆவி விழித்திருக்க வேண்டும். அப்படி விழித்திருந்தால் நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஜெபிக்கிறோம்? இயேசுவை நமது நினைவிலே வைத்திருக்கிறோமா? இந்த கேள்வியெல்லாம் அன்றைக்கு பேதுருவை பார்த்து கேட்டது போல இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்டால் நாம் அவருக்கு என்ன பதில் சொல்வோம்? தூங்கிக் கொண்டிருந்த நம்மை எழுப்பி தேவன் கேட்டாரா? அல்லது ஆவியிலே உற்சாகமாக இருந்து ஜெபித்து கொண்டிருந்த வேளையிலே கேட்டாரா? பழைய ஏற்பாட்டிலே தாவீது, தானியேல் அவர்களெல்லாம் ஜெபத்தினுடைய விளைவு என்ன? எலியா கருத்தோடு ஜெபித்தார், ஜெபத்தை உடனே கேட்டார். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் யாரைப் போல இருக்க வேண்டும்? எலியாவைப் போல இருக்க வேண்டும், தாவீதைப் போல தவறாமல் இருக்க வேண்டும், தானியேலைப் போல சட்டமே வளைத்து தடுத்தாலும் அதையும் மீறி சட்டத்தை மீறி செய்ய வேண்டும். அப்படி என்றால்தான் நம்முடைய ஆவி உற்சாகம் உள்ளது. அதற்கு நாம் ஒரு மணி நேரமாவது நாம் ஒரு நாளைக்கு ஜெபத்தின் ஆவியிலே இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேத வசனம் இன்றைக்கு நம்மையும் கேட்கிறது. பேதுருவை மாத்திரமல்ல, எனக்காக ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? இந்த நாளிலே காலை எழுந்தது முதல் இரவு வரையிலும் ரன் கெட்டிங் மிஷின் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மத்தியிலே நாம் தேவனுக்கென்று ஒரு மணி நேரம், நாம் ஓய்வு எடுப்பது பல மணி நேரமாக இருந்தாலும், வேலை பார்ப்பது சில மணி நேரமாக இருந்தாலும், கர்த்தருக்கென்று நாம் ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டும். அந்த ஒரு மணி நேரத்தை இன்றைக்கு கொடுக்க நாம் அர்ப்பணிப்போம். இதுவரை கொடுக்காதவர்களை நாம் இந்த ஒரு மணி நேரமாவது தேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அர்ப்பணிப்பை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வேத வசனத்தின் மூலமாக நமக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் இரக்கமும் உருக்கமும் உடையவரே, ஆவி உற்சாகமானா இருந்தால்தான் ஜெபத்தின் ஆவி நம்மிடத்திலே இருக்கும், ஜெபிக்க முடியும். நம்முடைய மாம்சம் பலவீனமானது இருந்தால் நாம் விழித்திருக்க மாட்டோம், ஜெபிக்க மாட்டோம். ஆகவே இன்றைக்கு ஆவி உற்சாகமுள்ளதாக இருக்கத்தக்கதாக சீசர்களைப் போல நாம் தூங்கிக் கொண்டிருக்காமல் விழித்திருந்து தேவனுடைய சமூகத்திலே ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் இந்த வேத வசனத்தின் மூலமாக, இல்லை என்றால் பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல நம்மை விழுங்கி விடுவான், நாம் விழுந்து போவோம். ஆகவே அதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள இன்றைக்கு தேவனுக்கென்று ஒரு மணி நேரம் இதுவரை அர்ப்பணிக்காதவர்கள் அர்ப்பணிப்பதற்காக கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆவி உற்சாகமுள்ளதாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளும் வழி நடத்தும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.